இப்ப நாம என்ன செய்யணும் தெரியுமா? இந்த 3 கீழ் 15 கூட்டல் 7 கீழ் 15 இந்த ரெண்டு பின்னங்களையும் கூட்டி இதை நாம எளிமைப்படுத்தணும். இந்த ரெண்டு பின்னங்களோட பகுதியை பாருங்களேன், அது ரெண்டுமே 15 தான் இல்லையா? அதனால அதை ரெண்டுத்தையும் கூட்டும்போது நமக்கு இந்த பகுதி மாறாது. இதை நாம 3 கீழ் 15 கூட்டல் 7 கீழ் 15 சமம் 10 கீழ் 15 அப்படின்னு சொல்லலாம். அதாவது 3 கூட்டல் 7ங்கிறது 10 இல்லையா? இதை இன்னும் எளிமையாக்க 10 அப்புறம் 15ஓட பொது காரணி என்னன்னு கண்டுபிடிக்கணும். இதைத்தான் ஆங்கிலத்துல GCD, அதாவது கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட காரணி 5 தான் இல்லையா? அப்போ நாம தொகுதி அப்புறம் பகுதி இந்த எண்களை 5ஆல வகுக்கணும். இந்த 10 வகுத்தல் 5 அப்புறம் இந்த 15 வகுத்தல் 5. 10 வகுத்தல் 5ங்கிறது 2, 15 வகுத்தல் 5ங்கிறது 3. அப்ப நம்மளோட விட 2 கீழ் 3. இப்ப இதையே நாம வரைபடத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கலாமா? இதை நாம இப்போ 15 பாகங்களா பிரிக்கலாம். நான் இப்போ அழகான ஒரு கட்டத்தை வரைஞ்சு அதை 15 பாகங்களா பிரிக்க முயற்சி பண்றேன். இது சரி வரலையே. ஒருவேளை வட்டங்கள் போட்டுக்கிட்டா சுலபமா இருக்குமோ? வேண்டாம் வேண்டாம், நான் என்ன பண்றேன், ஒரு கட்டத்தை போடுறேன். இதோ இது ஒரு கட்டம். இதை நான் என்ன பண்ண போறேன், பிரதி எடுத்து 15 பிரதிகளா இங்க வைக்க போறேன். இது ரெண்டாவது பிரதி, இது மூணாவது, இது நாலாவது, அப்புறம் இங்க இது அஞ்சாவது. இப்போ எனக்கு 5 கட்டங்கள் கிடைச்சிடுச்சு இல்லையா? இதை அப்படியே பிரதி எடுத்து 15ஆ மாற்ற முடியும். இது பிரதி எடுத்தாச்சு. இது 10. இன்னொரு பிரதி எடுத்து இதோ இங்க வச்சா இது 15. அவ்வளவுதான். சரி, இப்போ இத 15 பாகங்களா பிரிச்சாச்சு. இதுல 3 கீழ் 15 அப்படின்னா என்ன? இந்த 15 பாகங்கள்ல 3 பாகம் தான் 3 கீழ் 15. அந்த 3 இப்ப நான் இங்க நிரப்புறேன். 1 2 3.
இப்போ இந்த 15 பாகங்கள்ல 3 பாகங்களை நாம நிரப்பியாச்சு. இப்ப அதோட சேர்த்து நாம 7 கீழ் 15 பாகங்களை நிரப்பணும். அதாவது 15ல கூடுதலா 7 பாகங்களை நாம இப்போ நிரப்ப போறோம். அதாவது 3 7ஓட கூட்ட போறோம். அப்போ 1 2 3 4 5 6 7. ஆக 3 சிகப்பு வண்ணம், 7 நீல வண்ணம். 3 கூட்டல் 7ங்கிறது 10. அதாவது 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்போ அது 10 கீழ் 15 அப்படிங்கிற விடையை கொடுக்குது. சரி, இப்போ இது எப்படி 2 கீழ் 3க்கு சமமா இருக்குன்னு பார்ப்போமா? இங்க இருக்கக்கூடிய இந்த பெரிய கட்டங்களை நாம 3 பாகங்களா பிரிக்க முடியும். அதாவது ஒவ்வொரு பாகத்திலையும் 5 கட்டங்கள் இருக்கிற மாதிரி பிரிக்க முடியும். 1 2 3 4 5 இது ஒரு பாகம். இங்க 1 2 3 4 5 இது ரெண்டாவது பாகம். நாம இப்படி பிரிக்கும்போது இந்த மொத்த கட்டங்களை நாம 3 பாகங்களா பிரிச்சிருக்கோம். இது முதல் குழுவான 5, இது ரெண்டாவது 5இன் குழு, அப்புறம் இது மூணாவது 5இன் குழு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த முதல் குழுவும் ரெண்டாவது குழுவும் வண்ணமிடப்பட்டிருக்கு. மூணாவது குழு அப்படியே காலியா தான் இருக்குது. அதனால தான் இதை நாம 2 கீழ் 3 அப்படின்னு சொன்னோம். அதாவது 2 பாகங்கள் வண்ணமிடப்பட்டு ஒரு பாகம் வண்ணமிடப்படாம இருக்குது. மொத்த 3 பாகத்துல 2 பாகங்கள் வண்ணமிடப்பட்டு இருக்கு.